Mulanur உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கையில் கருப்பு கொடியேந்தி விவசாயிகள் போராட்டம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளக்கோயில் ஒன்றியம் மூத்த நாயக்கன் வலசு முதல் dharapuram வட்டம் mulanur ஒன்றியம் தூரம்பாடி வரை டாடா தனியார் நிறுவனம் விவசாயிகள் விளைநிலத்தில் விவசாயிகளின் அனுமதியின்றி உயர்மின் கோபுரம் அமைத்து வருகிறது. இதனை கண்டித்து வேலப்பநாயக்கன் வலசு, எரசனம்பாளையம், கருப்பன் வலசு, தூரம்பாடி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கையில் கருப்பு கொடியேந்தி உயர்மின் கோபுரங்களுக்கு எதிராக எரசனம்பாளையம் கிராமத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது விவசாயி செங்கோடன் கூறியதாவது: உயர்மின் அழுத்த கோபுரத்தினால் தங்களது விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும், மேலும் டாடா தனியார் நிறுவனம் KS தனியார் என்ற துணை நிறுவனத்துடன் இணைந்து செயல்பட்டு வருகிறது. mulanur, Vellakovil உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளை ஆக்கிரமிப்பு செய்து அதில் மின்சார கம்பங்களை அமைத்து வருகின்றனர். மேலும் இப்பகுதியில் உள்ள 46 பனைமரங்களை வெட்டி சாய்த்துள்ளனர். விவசாயிகளிடம் எந்தவித அனுமதியும் கேட்பதில்லை. அதனால் நிறுவனத்தின் ஒப்பந்தங்களை ரத்து செய்ய வேண்டும். இதுபோன்ற நிறுவனங்களுக்கு திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் அனுமதி வழங்கக்கூடாது. மேலும் விவசாயிகளின் விளைநிலங்களின் தற்போதைய சந்தை மதிப்பு என்ன என்பதை எந்த நிறுவனமும் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. நிறுவனங்களே ஒரு குறிப்பிட்ட தொகையை விவசாயிகளுக்கு தருவதாக கூறி வருகின்றனர். இதனால் எங்களுக்கு எங்கள் கிராமங்களில் உயர் மின் அழுத்த கோபுரம் அமைக்க நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். மேலும் உயர்மின் கோபுரங்கள் அமைத்தால் ஆடு மாடு சினை பிடிக்காது மற்றும் நிலத்தடி நீர் குறைந்துவிடும், நிலத்தின் மதிப்பு குறைந்துவிடும். எனவே டாடா நிறுவனம் மற்றும் அதன் துணை நிறுவனமான KS நிறுவனம் அமைத்து வரும் உயர்மின் கோபுர திட்டத்தை கைவிட வேண்டும். அவ்வாறு உயர்மின் கோபுரங்களை அமைக்கும் பட்சத்தில் விவசாயிகள் நீர்நிலைகளை காப்பாற்றுவதற்காக எங்களது உயிர்களையும் இழக்க தயாராக உள்ளோம். மேலும் dharapuram வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஆகியவற்றில் 1000 விவசாயிகள் ஒன்று திரண்டு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்ள உள்ளோம். இவ்வாறு விவசாயிகள் தெரிவித்தனர்.
அனுமதியில் உயர்மின் கோபுரத்தை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். எங்கள் நிலத்தில் உயர்மின் கோபுரத்தை அனுமதிக்க மாட்டோம். ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே. ரத்து செய், ரத்து செய். KS நிறுவனத்துடைய ஒப்பந்தத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். KS நிறுவனத்துடைய ஒப்பந்தத்தை ரத்து செய். எங்கள் நிலத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். எங்கள் நிலத்தை பாதுகாப்போம். ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே. பிடுங்காதே, பிடுங்காதே. நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய பனைமரங்களை பிடுங்காதே, பிடுங்காதே, பிடுங்காதே. நீர்நிலைகளில் உள்ள பனைமரங்களை பிடுங்காதே.
ஊராட்சி மூத்தநாயக்கன் வலசிலிருந்து தூரம்பாடி வரை ஒரு உயரழுத்த மின் கோபுர திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது. எந்த விவசாயியும் முழு மனதோடு சம்மதிக்காத போது.